மாநில செயலாளர் திரு செந்தூர் மகேஸ்வர்களே மாயன் அவர்களே மற்றும் இந்த எழுச்சி பயணத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கலகல் உணர்ப்பொறுப்புகளே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கு வைக்கின்ற நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியோர்களே தாய்மார்களே வியாபாரிகளே தொழிலாளர் நண்பர்களே பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களே இளைஞர் வட்டாளங்களே மகளிர் சேர்ந்த சகோதரிகளே அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் இன்றைய தினம் பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிறந்த மண் இந்த மண் இது நம்முடைய மாநிலம் மட்டுமல்ல இந்திய அளவில் இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தவர் நம்முடைய பெருந்தலைவர் தர்மவீர் காமராஜர் அவர்கள் அந்த மண்ணிலே பேசுகின்ற பாக்கி கிடைத்ததற்கு இறைவனுக்கு நன்றி இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் அவருடைய வாழ்ந்த காலம் அவருடைய வாழ்ந்த காலத்தில் தமிழகம் ஏற்றம் பெறுவதற்கு பல்வேறு திட்டங்களை தந்தார் அவர் எந்த கட்சியில் இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கின்ற காரணத்தினாலே என்றைக்கும் நல்லது செய்தால் இந்த நாட்டு மக்கள் உள்ளத்தில் நீடிப்பார்கள் அந்த வகையிலே பொன்முனைச்சபல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் இதே இதே புரட்சி தலைவி அம்மா அவர்களும் இருவரும் தலைவர்கள் இந்த மண்ணிலே இன்றும் மக்கள் மனிதிலே வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு காரணம் மக்களுக்கு சேவை செய்தார்கள் தன்னலமளித்து மக்களுக்காக சேவை செய்த தலைவர்கள் மக்கள் உள்ளத்திலிருந்து பிரிக்க முடியாது அதே போலதான் அண்ணா அவர்கள் பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் போன்ற தலைவர்கள் நமக்காக பிறந்து வாழ்ந்து நாட்டு மக்களுக்காக தன்னுடைய உழைப்பை கொடுத்து இந்த தமிழகம் ஏற்றம் பெறுவதற்கு அவர்கள் ஆற்றிய பணி ஏராளம் அப்படிப்பட்ட தலைவர்கள் என்றைக்கும் அவர்கள் மறைந்தாலும் மக்கள் மனதிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் என்ன தலைவர் அப்படிப்பட்ட தலைவரை திராவிட முன்னேற்ற கட்சி சேர்ந்த ஒரு பொறுப்பாளர் மாநிலவை உறுப்பினர் திமுக தலைமை தாங்கிறார் அவர் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜ் பற்றி அவதூறாக பேசியது அவர் தேசிய தலைவராக விளக்கியவர் அப்படிப்பட்ட தலைவரை இழிவாக பேசியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாணவ உறுப்பினர் அதை இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டிக்க கூட இல்லை சிந்திச்சு பாருங்க கண்டிக்க கூட இல்லை அப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவையா சொல்லுங்க தேவையா நாட்டுக்காக உழைத்த தலைவர்கள் மக்களுக்காக உழைத்த தலைவர்கள் தன்னலமற்று மக்களுக்கு சேவை செய்து மறைந்த தலைவர்கள் யாரையும் கொச்சைப்படுத்தி பேசுவது சரியல்ல ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த பண்பு கிடையாது அப்படிப்பட்ட போல் கரையும் என்பதை நினைவுபடுத்துகிறேன் பெருந்தலைவர் காமராஜ் என்று சொன்னாலே கல்வி என்று வரும் அந்த கல்விக்கு வித்திட்டவர்கள் பொன்முனை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே புரட்சி தலைவர் அம்மா அந்த இருவரும் தலைவருடைய ஆட்சி காலத்தில் தான் நிறைய கல்லூரிகள் தமிழகத்தில் திறக்கப்பட்டன எண்ணி பாருங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் புதிய புதிய கல்லூரிகள் திறக்கப்பட்டன இதனையும் புரட்சி தலைவி அம்மாவில் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பத்தாண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய கல்லூரிகளை நாங்கள் திறந்திருக்கின்றோம் உதாரணத்துக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சாதனை இந்த விருதுநகர் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து வேலைகளுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவமனையை நாங்கள் வழங்கிய அரசு அண்ணா திமுக அரசு சுமார் நானூறு கோடி அந்த மதிப்பீட்டில் இந்த பகுதி மக்களுக்கு ஏழை மக்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இந்திய வரலாறுலேயே தமிழக வரலாறுலேயே ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசு அதிமுக அரசாங்கம் அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆக ரெண்டாயிரத்தி ஆட்சியில் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து சாதனை படைத்த அரசாங்கம் என்று நாங்கள் இந்த நேரத்திலே பெருமையோடு சொல்ல கடைப்பிட்டுக்கிட்டோம் திமுக ஆட்சி வந்து காலம் ஆயிருக்குது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கூட கொண்டு வர முடியல அதற்கு தகுதி வேணும் அதுக்கு திறமை வேணும் திறமை இல்லாத முதலமைச்சர் நாட்டை ஆளுகிட்ட காலத்துலதான் எந்த கல்லூரியும் அவர்களால் திறக்க முடியவில்லை அதே நேரத்தில் ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் குறைந்த கட்டணத்துல பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் அண்ணா திமுக ஆட்சி பத்தாண்டுல அறுபத்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம் அறுபத்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி எந்த ஆட்சியிலும் இவ்வளவு அரசு கலை மற்றும் கல்லூரி திறந்த வரலாறு கிடையாது அந்த வரலாற்றையும் அண்ணா திமுக அரசு தான் பெற்றது ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி அதையும் அண்ணா திமுக ஆட்சியுடைய அதே போல பொறியியல் கல்லூரி ஐந்து வேளாண்மை கல்லூரி நான்கு கால்டை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம் ஐந்து ஐடி கல்லூரி பி எட் கல்லூரி இப்படி ஏராளமான கல்லூரிகளை திறந்து இந்தியாவிலேயே பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடு வரலாற்று சாதனை இந்தியாவிலேயே வரலாற்று சாதனை படைத்த அரசு அதிமுக அரசு ஆண்டு ஆட்சி மாற்றம் இதே புரட்சி முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் உயர்கல்வி இருந்தாங்க கல்வியிலே புரட்சி மறுமழிச்சு கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த காரணத்தினால தமிழகத்திலே சாதாரண குடும்பத்திலே மாணவ மாணவி தாழ்த்தப்பட்ட குடும்பத்திலே உயர்கல்வி படிக்கக்கூடிய தமிழ்நாடு தான் உயர்கல்வியை படிப்பதிலே முதல் மாநிலம் என்ற பெருமையை நாங்கள் உருவாக்கி தந்தோம் எந்த ஒரு மாநிலம் கல்வியிலே சிறக்கின்றதோ கல்வியிலே வளர்ச்சி பெறுகிறதோ அந்த மாநிலம் அனைத்து வளங்களும் பெரும் சட்ட ஒழுங்கு சிறப்பாக இருக்கும் பண்பு உயர்வு அந்த மாநிலத்திலே உருவாகும் அப்படிப்பட்ட நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து நாட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பை பெற்ற அரசு அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும் அந்த அடிப்படையில் இதேதையும் புரட்சி தலைவி அம்மாவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாயிரத்தி பதினேழு பொறுப்பேற்றவுடன் நம்முடைய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெறுகின்ற விதமாக ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு உலக முதலீட்டார் மாநாட்டை சென்னையிலே நடத்தினார்கள் அந்த சென்னையிலே உலக முதலீட்டார் மாநாட்டிலே ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு தொண்ணூத்தி எட்டு ஒப்பந்தங்கள் போடப்பட்டன தொண்ணூத்தி எட்டு தொழிற்சாலைகள் வருவதற்கு அம்மா வித்திட்டார்கள் அதில் பெரும்பாலான தொழிற்சாலைகள் உற்பத்தியை தொடங்கிவிட்டன பல ஆயிரக்கணக்கான நம்முடைய இளைஞர்கள் வேலைவாய்ப்பை பெற்றார்கள் அதே வழியில் வந்து அம்மாவுடைய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதம் தொழில் முதலீட்டு மாநாட்டை நடத்தினோம் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்தோம் முன்னூத்தி நாலு ஒப்பங்கள் போட்டோம் அந்த பணிகள் எல்லாம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அதில் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி தந்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் இன்றைக்கு திமுக அரசாங்கம் எதோ கதை பேசிக் கொண்டிருக்கின்றது திராவிட முன்னேற்ற கழக தொழில் முதலீட்டார் மாநாட்டை நடத்தினோம் லட்சக்கணக்கான கோடி தொழிலையும் முதலீட்டு என்று பெருமை கொள்கிறார்கள் ஆனால் நாங்கள் கேட்ட கேள்விக்கு இதுவரை பதில் கிடைக்கவில்லை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஐம்பது மாத கலாட்சியில் எவ்வளவு முதலீடு ஈர்த்தீர்கள் எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட தொழிற்சாலை எந்த நிலையில் இருக்குது வெள்ளரிக்கு கேட்டால் இதுவரை கிடையாது அத்தனையும் பொய்யான செய்திகள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அரசாங்கம் அதே போல இன்றைக்கு மக்களுக்கு விலைவாசு உயிராமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்தது ஆட்சியிலே விலைவாசு உயிராமல் பார்த்து கொண்டது ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த விலை உயர்வால் பாதிக்கூடாது விலையேற்றத்தால் பாதிக்க கூடாது அப்படிப்பட்ட சூழ்நிலை வருகின்ற பொழுது அதற்கேற்றவாறு ஏற்றவாறு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செயல்பட்டு எந்த இட மாநிலத்தில் பொருள் இருக்கின்றதோ அந்த உணவுப் பொருளை வாங்கி இந்த தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அந்த விலை உயர்வை சரி செய்த அரசு திமுக அரசு அதற்கென்று நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து வைத்தோம் அதே போல கொரோனா காலம் கடுமையான சோதனை அந்த நோய் எப்படி வருகின்றது எப்படி போகின்றது என்றே தெரியாத சூழ்நிலை இன்றைக்கு காற்றிலே பரவுகின்ற வைரஸ் அந்த வைரஸால் உயிருக்கு ஆபத்து அப்படிப்பட்ட கொரோனா காலத்தில் இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சரியான முறையில் செயல்பட்டு இன்றைக்கு பாதிக்கப்பட்ட அந்த கொரோனா வைரஸால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை விலை மதிக்க முடியாத உயிரை அண்ணா திமுக ஆட்சியை காப்பாற்றிடும் இந்தியாவிலேயே கொரோனா வைரஸ் பரவலை தடுப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு அந்த அளவுக்கு சிறப்பான நிர்வாகத்துறை மிக்க அரசாங்கம் அண்ணா திமுக ஆட்சி நடத்தப்பட்டது ஓராண்டு காலம் மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடையாது அந்த காலகட்டத்தில் உணவு தானிய அத்தியாவசிய பொருட்கள் அரிசி கொடுத்தோம் பருப்பு கொடுத்தோம் எண்ணெய் கொடுத்தோம் ஏழை மக்கள் கஷ்டம் இல்லாமல் கொண்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் அது மட்டுமல்ல நீட் தேர்வு திராவிட முன்னேற்ற கழகம் என்ன குறிப்பிட்டது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று செஞ்சாங்களா பொய்யான அறிக்கை தானே திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் சென்றடமெல்லாம் தேர்தல் நேரத்தில் சென்றடமெல்லாம் பரப்புரையிலே குறிப்பிட்டார் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருப்பதாக சொன்னார் இதுவரை இந்த ரகசியத்தை வெளியிட்டதாக தெரியவில்லை நடந்த சட்ட விவாதத்திலே தெளிவுபடுத்தி விட்டார் எங்களால் செய்ய முடியாது என்று கையை விரித்து விட்டார் நீதிமன்றத்திலே வழக்கு இருக்கின்றது அதனால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நீட் தேர்வுக்கு விளக்கம் கொடுத்து விட்டார் இதைத்தான் நாங்களும் குறிப்பிட்டோம் உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு அந்த வழக்கின் தீர்ப்பின் அடிப்படையில் நீட் தேர்வு அமுல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை அதைத்தான் நாங்களும் சொன்னோம் திருப்பி திருப்பி சொல்லி மக்கள் மனதை மாற்றி இளைஞர்கள் மாணவர்கள் பெற்றோர்களை திசை திருப்பி தேர்தல் நேரத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த பிறகு இன்றைய தினம் நீட் தேர்வு ரத்து செய்ய முடியாது என்று சட்டமன்றத்திலே இன்றைய முதலமைச்சர் தெரிவித்து விட்டார் இப்படிப்பட்ட பொய் பேசுகின்ற முதலமைச்சர் நாட்டுக்கு தேவையா பொய்ய தானே ஆட்சிக்கு வந்திருக்கிறாரு அதே போல சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது நேற்றுக்கு முன்தினம் ஒரு காவல்துறை அதிகாரி அவர்கள் இரண்டு பேர் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் சண்டைட்டுக்கிறாங்க ஒரு தோட்டத்தில் உடனே அவருக்கு தகவல் கிடைக்கிது நேரடியாக அங்கே பகுதிக்கு செல்கிறார் அங்கே சண்டை தடுக்கிறார் உடனே ஒருவர் அங்கே இருக்கின்ற அந்த ஆயுதத்தை எடுத்து கழுத்தை அறுத்து விடுகிறார் யார் எஸ்ஐ கழுத்தை அறுத்துட்டாங்க எஸ்ஐக்கே அப்படி நிலைமை சப் இன்ஸ்பெக்டருக்கே அப்படி நிலைமை இந்த மக்களை யார் பாதுகாப்பது சிந்திச்சு பாருங்க ஆறு இந்த ஆறு மாசத்துல ஆறு காவல் காவலர்கள் ஆறு காவலர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க ஆறு மாசத்துல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆறு காவலர்கள் இன்றைக்கு கொலை செய்யப்பட்டிருக்கு சொன்னா இந்த ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியா இருக்குதா காவலருக்கே எப்படிப்பட்ட நிலைமை மக்களுக்கு எப்படிப்பட்ட நிலைமை எங்க பார்த்தாலும் விற்பனை விற்பனை மாணவர்கள் பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி அவர்கள் என்ன செய்வது என்றே தெரியாமல் கொலை கொல்ல திருட்டு வழிப்பறிவு பாலிடுமை தொடர்ந்து தமிழகத்தில் நடக்குது நடக்குது இல்ல நாங்க பொய் சொல்லு சொல்லுவார் இது உண்மைதானுங்க நாட்டில் நடக்குதில் திருவள்ளூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த இருபது நாளில் பதினோரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குது இருபது நாளில் ஒரு மாவட்டத்தில் பதினோரு பாலியல் வன்கொடுமை ஒரு சிறுமி சாலையில் நடந்துக்கிட்டு போகிறாங்க பின்னாண்டையே ஒரு வாலிபர் நடந்துட்டு போய் அந்த சிறுமியை தூக்கிட்டு போயிட்டார் எவ்வளோ கேவலம் அடுத்து ஒரு வாரம் கழிச்சு அதே மாவட்டத்தில் அதே கும்மிட்டிபட்டியில் மீண்டும் ஒரு சிறுமியை ஒருவர் கடத்திட்டு போகிறாங்க இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா அதுவே திரு ஸ்டாலின் அவருக்கு பல முறை எச்சரிக்கை விட்டாச்சு பல முறை சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் போலீஸ் மானிக்க போலீஸ் மாணிக்கக் கோரிக்கை வருகின்ற பொழுது முதலமைச்சருடைய கவனத்துக்கு திருவிச்சேன் சட்ட ஒழுங்க அடியோடு சீர்கிட்டு விட்டது தயவு செய்து சரி பண்ணுதுன்னு சொன்னேன் சரி பண்ணுற நிலையிலே இல்லை ஏன்னால் செய்கிறதே திமுககாரன் தானே வேறு எப்படி திருத்த முடியும் அந்த முதலமைச்சர்னால அவரே சொல்லிவிட்டார் திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு நடக்குது திராவிட முன்னேற்ற கழக கட்சியுடைய பொதுக்குழு நடக்குது அந்த பொதுக்குழுவில் இன்றைய முதலமைச்சர் திமுக தலைவர் அந்த பொதுக்குழு நடந்த கூட்டத்தில் பேசலார் நான் இரவிலே கண்மூடி காலையிலே கண் விழித்து பார்க்கின்ற பொழுது எங்களுடைய கட்சிக்காரனால் என்ன நடக்குமோ என்று பதறி கண் விழிக்கிறேங்கிறார் யார் நாட்டினுடைய முதலமைச்சர் அப்படின்னா கட்சிக்காரன் செய்யறது அவரே ஒத்துக்கிட்டார் அப்புறம் எங்கே போய் நாட்டை திருத்துறது அப்படிப்பட்ட முதலமைச்சர் நாட்டை ஆண்டா நாட்டில் சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்க முடியுமா இது நாங்க சொல்ல அவரு அதோட அதிமுக ஆட்சியில் இன்றைய தினம் இங்க வர்த்தக மையம் இந்த விருதுநகரில் தான் நம்முடைய பொருள்களெல்லாம் விலை நிர்ணயம் செய்யப்படுவதாக நான் கேள்விப்பட்டேன் அப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த உணவுப் பொருட்கள் மற்ற பொருட்கள்லாம் விரணம் செய்யக்கூடிய ஒரு பகுதியாக இந்த விருதுநகர் நடந்து கொண்டு இருக்கின்றது இன்றைக்கு நான் வருகின்ற பொழுது எங்களுடைய சேலம் மாவட்டம் ஆத்தூரில் ஒரு நகைக்கடையில் இரண்டு பாலியல் வந்து நகை வாங்குகிற மாதிரி வாங்கிட்டு இருக்கிறங்க கையிலிருந்து ஆசிட் எடுத்து முகத்தில் விசிறாங்க விசிறனோடனே அந்த முகத்தை துடைக்கிறதுக்குள்ளே அந்த நகை எடுத்துகிட்டு ஓடிட்டான் இப்போ வரும்போது இந்த வலைதளத்தில் காட்சி வியாபாரிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது பட்டம் பகல்ல இன்றைக்கு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் நடந்த நிகழ்ச்சி இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா சிறுமிக்கும் பாதுகாப்பு இல்ல பாட்டிக்கும் பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்த பெண்களுக்கும் பாதுகாப்பு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு அப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் வர வேணுமா இதையெல்லாம் நடந்த உண்மையை தான் நாங்கள் சொல்கிறோம் ஒன்றும் பொய்ய சொல்லவே இல்லை அன்றைக்கு தொலைக்காட்சியில் வருது பத்திரிகையில் வருது வருகின்ற செய்தியை தொகுத்து உங்கள் முன் நான் பேசிகிட்டு இருக்கிறேன் ஆனால் இப் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திரு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் குடும்ப கட்சி குடும்ப கட்சி ஆகிடுச்சு குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகணும் அதுக்காக திரு ஸ்டாலின் கட்சி நடத்திட்டு இருக்கார் திமுக கட்சி என்ற ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கிறார் ஸ்டாலின் கட்சி இல்லை அது கம்பெனி ஆகிப்போச்சு நீங்க நல்லா பாருங்க திரு கருணாநிதி இருந்தார் அவர் பிறகு ஸ்டாலின் அதுக்கு உதயநிதி இப்ப இன்ப நிதி வரணுங்கிறார் அங்க இருக்கிற ஒரு மந்திரி சொல்றார் மந்திரி சொல்றார் இன்பநிதி வந்தாலும் இன்ப நிதி வந்தாலும் ஏற்றுக்கொள்வே என்று அப்புறம் எங்க போய் நாடு உருப்படியாகும் இப்படி குடும்ப கட்சி அரசியல் மன்னர் ஆட்சி தேவையா தமிழ்நாட்டுக்கு அவர்கள் அதைத்தான் பார்க்கின்றார்கள் நாட்டு மக்களை பார்க்கவில்லை ஓட்டு போட்டு ஆட்சியில் அமைந்த மக்களை இந்த அரசு பார்க்கவில்லை இந்த மக்களுக்கு ஏற்படிய துன்பம் துயரம் வேதனைகளை பற்றி கவலைப்படல விலைவாசியை பற்றி சட்ட ஒழுக்கை பற்றி கவலைப்படல நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த முதலமைச்சருக்கு தில்லு திராணி தெம்பு என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம் அது மட்டும் இல்ல இன்றைக்கு இது நகராட்சி இதெல்லாம் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க கடை வரி நூற்றி ஐம்பது சதவீதம் உயர்த்திட்டாங்க அதே போல குடிக்கு வரி உயர்த்தியாச்சு போதும் அதுக்கு குப்பைக்கு வரி போட்டாச்சு கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது கடைக்கு பீக்க வரலாம் அது வேற உயர்த்தப்பட்டிருக்குது தொழிற்சாலைகளெல்லாம் கட்டணம் உயரும் நேற்றைய தினம் தொழிற்சாலை எல்லாம் என்னை சந்தித்து பேசுகின்ற பொழுது என்னைக்கு தொழிற்சாலைக்கு கட்டணம் உயர்த்தப்பட்டு விட்டார்கள் சிறு குறு நடுத்தர தொழில்கள் கடுமையாக பாதிக்குது குறைங்க அப்படின்னு என்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க ஆக எல்லா தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில் பாதிக்கப்பட்டு விட்டாங்க இந்த பகுதியில் இங்க இந்த விருதுநகரில் இதாக வந்திருக்குது மண் வீடாக இருந்து காலி இடமான பகுதிக்கு சொத்து வரி ஐம்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா போட்டிருக்காங்க பத்திரிக்கையிலே வந்த செய்தி நேற்று இந்த விருதுநகர் நகராட்சியில் ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு இடம் இருந்ததை ஆயிரத்தி நூற்றி ஏழு ரூபா போட்டிருக்காங்கன்னா எவ்வளோ வரி உயர்த்தப்பட்டிருக்கு என்பதை எண்ணி பார்க்க வேண்டும் அது மட்டும் இல்லை நீங்கள் எங்கேயாவது வீடு கட்டணும்னா இந்த நகராட்சிக்குள்ளே வீடு கட்டணும்னா ஆயிரம் சதுவடி வீடு கட்டுவதற்கு அதிமுக ஆட்சியில் முப்பத்தி ஏழாயிரம் ரூபா கட்டணம் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஆயிரம் சதுரடி வீடு கட்டணும்னா எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் இன்றைக்கு அது கட்டணம் செலுத்துவோம் ஆக நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க இன்னைக்கு ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு இன்றைக்கு இந்த நகராட்சியில் அனுமதி பெற வேண்டும் என்றால் நூறு சதவீதம் இன்றைக்கு உயர்த்தி கட்டினா தான் உங்களுக்கு அந்த பிளான் அப்ரூவ்டு கிடைக்கும் அதே போல கட்டுமான பொருட்கள் அந்த அளவுக்கு உயர்ந்து போச்சு இன்றைக்கி ஜல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்று ஜல்லி ஒரு யூனிட் நாலாயிரத்து ஐயா நாலாயிரத்து ஐநூறுரூவா எம்சாண்ட் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு யூனிட் விற்றது இப்போ ஐயாயிரத்தி ஐநூறுபாய்க்கு விற்கிது போல் சிமெண்ட் வெளி மார்க்கெட்டில் அண்ணா திமுக ஆட்சியில் இரநூத்தி நாற்பது ரூபா இன்றைக்கு திமுக ஆட்சியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா செங்கல் ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு அண்ணா திமுக ஆட்சியில் இன்றைக்கி பத்து ரூபாய்க்கு விற்கிது அதே போல் மரம் கேட்க வேண்டியதே இல்லை கம்பி ஒரு டன் கம்பி நாற்பது ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி எழுபதாயிரம் ரூபாய்க்கு விற்கிது ஆக வீடு கட்ட முடியுமா இன்னும் மேலே திமுக ஆட்சியில் கனவுல வீடு கட்டலாம் அழகா தூங்கும் போது அற்புதமாக வீடு கட்டி மகிழ்ந்துக்கலாம் நிச்சயத்தில் திமுக ஆட்சி வரைக்கும் வீடே கட்ட முடியாது அந்த அளவுக்கு விண்ணை முட்டிக்கிட்ட அளவுக்கு இந்த கட்டுமான பொருளுடைய விலை உயர்ந்து நடுத்தர மக்கள் ஏழை மக்கள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி என்பதை நேரத்தில் தெரிவித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த ஏழை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு காங்கிரீட் வீடு அற்புதமாக கட்டி கொடுக்கணும் வீட்டு மணியே இல்லை ஏழைகளுக்கு வீட்டு மனை இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வீட்டு மனை இல்லை அப்படி இருக்கின்றவர்களுக்கு அரசாங்கமே நிலத்தை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் ஏழைகளுக்கு அதிமுக ஆட்சியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை உருவாக்குவதுதான் எங்களுடைய லட்சியம் அதற்காக அண்ணா அதிமுக அரசு நிறைய திட்டங்களை தேர்தல் நேரத்தில் அறிவிப்பு தெரிவிக்க விரும்புகின்றேன் அது மட்டுமில்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சி கிட்ட பொழுது தைப்பொங்கல் என்று எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்கல் தைப்பொங்கல் பரிசாக ரெண்டாயிரத்தி ஐநூறு எல்லா ரேசன் அட்டைக்கும் வழங்கணும் பொன்மலைச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் தைப்பொங்கல் என்று விலையிலா வேஸ்டி விலையிலா சேலை கொடுத்தாங்க தீமுக்கு ஆட்சி வந்த பிறகு சேலை கொடுத்தா வேஷ்டி கொடுக்கல வேஷ்டி கொடுத்தா சேலை கொடுக்கல ரெண்டுமே பல இடத்துல கொடுக்கல மீண்டும் அண்ணா தீமுக்கு ஆட்சி வந்த பிறகு இந்த இரண்டும் நம்முடைய பொங்கல் திருநாள் என்று வேஷ்டி சேலை ரெண்டும் குறிப்பிட்ட காலத்துல தரமாக கொடுக்கப்படும் அதோடு தீபாவளி என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த உடனே தீபாவளி என்று நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளும் அற்புதமான சேலை வழங்கப்படும் நாங்கள் சேலை கொடுப்போம் தீபாவளிக்கும் நல்ல சந்தோஷமாக கொண்டாடலாம் உங்களுடன் ஸ்டாலின் இப்போ வந்துட்டாரு இப்போ ஒரு பேரை வச்சுக்கிட்டு உங்களுடன் ஸ்டாலின் ஒரு இது மாதிரி ஒரு விளம்பரத்தை அடிச்சு வெளியிட்டிருக்காரு தூக்கி துவக்கி வச்சிருக்காரு இதில் நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுதான் மக்களுக்கிட்ட நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குதுன்னு முதலமைச்சர் கண்டுபிடிச்சிருக்காரு நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருக்குல்ல அப்புறம் ஏன் தீர்க்கல இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையை வீடு வீடாக வந்து கதவு தட்டி அரசு அதிகாரிகள் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது என்று சொன்னால் மனுவாக கொடுங்க அந்த மனுவின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அதை தீர்ப்புக்குன்னு சொன்னார் இது நடக்குமா என்ன ஏழு மாதம் ஆயில் இருக்குது அந்த ஏழு மாதத்துக்குள்ளே என்ன செய்ய போகிறாங்க அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது அதுக்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார் நீங்களே சிந்திச்சு பாருங்க நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இதே ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் ஊர் ஊராக போனார் அங்கே போய் ஒரு திட்டில் பாயை விரித்து போட்டு அமர்ந்துக்கிட்டு முன்னாடி மக்களையெல்லாம் வெட்டிட்டு போட்டு அமர வச்சு அந்த மக்கள்கிட்ட குறைகள்லாம் கேட்டார் உங்களுடைய குறைகள்லாம் மனுவாக எழுதி நான் கொண்டு வந்துருக்கிற பெட்டியில் போடுங்க நான் அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீலு வச்சு பெட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் திமுக ஆட்சிக்கு பிறகு சீலை ஒடித்து பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படித்து பார்த்து உங்களுடைய குறையை தீர்க்குறனாரு அப்புறம் எதுக்கு இது ஏற்கனவே போட்ட மனு என்ன ஆச்சு அந்த மனுவிலுக்கு தானே நீங்களும் கேட்டுருக்குறீங்க எப்படி நாட்டு மக்களை என்பது பாருங்கள் ஒரு படத்தில் சதுரங்க வேட்டை நினைக்கிறேன் ஒருவரை ஏமாற்ற வேண்டும் என்றால் ஆசையை தூண்ட வேண்டும் அப்படி இன்றைய முதலமைச்சர் வாக்குகளை பெறுவதற்கு மாடலை எடுத்திருக்கின்றார் நீங்கள் விழிப்போடு இருந்து அடுத்து வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி நீங்கள் நல்லாதை நல்க வேண்டும் நல்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டு இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை இந்த தொகுதியிலே நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அற்போதுமான இன்றைக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையே உங்களுக்காக வழங்கப்பட்டுகின்றது விருதுநகர் மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று ராமமூர்த்தி சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்பட்டது விருதுநகர் புதிய மாவட்ட ஆட்சியாளர் கட்ட முன்மொழி உருவாக்கப்பட்டது சுமார் ஐநூற்றி இருபது கோடி மதிப்பீட்டில் விருதுநகர் சாத்தூர் அருப்புக்கோட்டை நகராட்சிகளுக்கு தாமரமணி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு கூட்டுக்குடி திட்டத்தை அண்ணா திமுக ஆட்சியாளர் அடிக்கல் நாட்டினேன் அது அப்படியிலே ஆமை வேகத்தில் நடக்குது மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்துடன் இந்த கூட்டுக்குடி திட்டம் நிறைவேற்றப்பட்டு மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்படும் விருதுநகர் நகராட்சி மற்றும் தொகுதியில் உள்ள கிராமங்களுக்கு முப்பது கோடி மதிப்பீட்டில் புதிய தார் சாலைகள் அமைக்கப்பட்டன அதேபோல் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு விருதுநகர் பெருந்தலைவர் காமராஜர்களுக்கு முழு உருவச் கூடிய மணிமண்டபத்தை நான் சென்னையிலிருந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் திறந்து வைத்தேன் என்று பெருமையோடு இந்த நேரத்தில் வச்சு அதோடு மேலும் பெருந்தலைவர்களுக்கு பிறந்தநாளை ஒவ்வொரு ஆண்டும் விருதுநகரில் அவர் படித்த பள்ளியில் கல்வி திருவிழாவாக நாடார் மகாஜன சங்கம் சிறப்பாக நடத்தி வருகிறது இந்த கல்வி திருவிழாவில் நான் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் நானே நேரடியாக வந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றேன் என்பதையும் நேரத்தில் நினைவு கடை நினைவு கூற கடைபிடிக்கின்றேன் அதேவேளை விருதுநகரில் சங்கரலிங்க நாடார் அவர்களுக்கு மார்பளவு சிலை அமைத்து மணிமண்டபம் அமைத்து சிறப்பு செய்தது அண்ணா தீவுக்கு ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து இன்னும் பல கோரிக்கைகள் அடங்கிய மனுவை கொடுத்துக்கிறீர்கள் அதெல்லாம் அண்ணா தீவுக்கு ஆட்சி வந்த பிறகு எங்கே நிறைவேற்றப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை ஸ்டாலின் மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு பை பை ஸ்டாலின் நன்றி வணக்கம்